டேஸ்டியான கத்திரிக்காய் வறுத்தரைச்ச காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க. அதுல நான் வந்து அரை கப் தேங்காய் போட்டிருக்கேன். அது நல்லா ப்ரௌனிஷா வரது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்புறமா அது கூடவே கொஞ்சமா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா ரெண்டு ஸ்பூன் மல்லி பொடி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊத்தி நல்லா வதக்கிட்டு அது கூடவே மூணு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாத்துலயுமே நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் சே சேர்க்க போறோம். ஏன்னா அதுதான் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அது வந்து நீங்க நெக்ஸ்ட் டே இதை வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறமா இது வந்து தயிர் சாதத்துக்கு செம்மையான காம்பினேஷன்ல இருக்கும். அப்புறமா இது வந்து கொஞ்சம் கெட்டியா நீங்க வச்சீங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் இது கூடவே ஊற வச்சு எடுத்துக்கிறேன். கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊத்திட்டு அதுல வந்து நம்ம சின்ன சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும் நம்மளுக்கு. கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக வேண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் நல்லா தாளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிற போவே நம்ம கொஞ்சமா காயத்தூளும் போட்டுக்கலாம். நான் வந்து கொர கொரன்னு அரைச்ச காயப்பொடி போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அது கூடவே கல்லுப்பு போட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கோங்க. கல்லுப்பு போட போட அந்த வந்து வெங்காயம் வந்து நல்ல ஒரு அந்த வெங்காயத்தோட வந்து உப்பு நல்லா இறங்கி நல்ல டேஸ்டா இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு எண்ணெய் நீங்க ஊத்துனா போதும். இதுக்கு மேல எண்ணெய் ஊத்துனீங்கன்னா ஆயில் மேல ஃபுல்லா வந்துரும். இந்த அளவு கரெக்டான அளவு, இந்த அளவு எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு நம்ம வந்து வறுத்து வச்ச மசாலாவை வந்து நம்ம வந்து நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு அதை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே நம்ம இதை மிக்ஸ் பண்ண போறோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு, கொஞ்சம் கண்ணாடி பதம் ஆயிருச்சு. நல்ல நாட்டு கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. அதை நல்லா முழுசு முழுசா கீறி போட்டுக்கோங்க. ஃபோர் ஆட்டு கீ உள்ள மட்டும் கீறிட்டு அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் நாட்டுக்காய், வீட்டில் உள்ள காய் நான் யூஸ் பண்றேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அது கூடவே அந்த உப்பு வந்து அந்த வந்து நம்ம காயிலையும் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கு ஒரு மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் ஷேட் அடிக்கும். அந்த ப்ரௌன் ஷேடு வந்த உடனே நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க மசாலாவை அதுக்குள்ள போட்டு அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மசாலா வந்து இதை ரொம்ப வேக வச்சுட்டு நம்ம மசாலா ஊத்துனோம்னா மசாலா வந்து உள்ள அப்சர்வ் ஆகாது. ஸோ மசாலாவையும் புளியையும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து போட்டோம்னா ரொம்பவே இது இந்த இந்த காரக்குழம்பு வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து நல்லா சுட சுட சாதத்து கூட போட்டு விரவி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது வந்து இப்போ மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் புளியும் ஊத்திக்கிறேன். புளியும் போட்டு நம்ம வ வடிகட்டி அதையும் போட்டு நல்லா புளிஞ்சு ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். உங்களுக்கு வந்து ஊற்றி சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் வந்து மசாலா வந்து நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம மசாலா ஆட். நான் மஞ்சத்தூள் அரைக்கும் போது போட மறந்து, நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மசாலாவாக வதக்கி எடுத்துக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்க. குக் பண்ணிட்டு ஆயில் வெளில ரிலீஸ் ஆகும். அப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். வறுத்தரைச்ச எண்ணெய் கத்திரிக்காய் இந்த மாதிரி பபிள் விட்டு இந்த மாதிரி கட்டியாக வரும். நீங்கள் இதை வந்து சூப்பராக நீங்கள் வந்து ஒன் வீக் கூட வச்சு தாராளமாக சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது. வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு தாளிப்பு நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக த எண்ணெய், அதுவும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். போட்டு கடுகு, அப்புறமா வந்து வெந்தயம், அப்புறம் காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து சுண்ட வத்தல் இருந்துச்சு. நீங்கள் உங்ககிட்ட என்ன வத்தல் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் காஞ்ச சுண்ட வத்தல், அப்புறமா கொஞ்சமாக கத்திரிக்காய் வத்தல் இருந்துச்சு. அது நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன காஞ்ச வத்தல் இருந்தாலும் வீட்டில் காய வச்சது எதுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் அந்த சுண்ட வத்தலும் அந்த காஞ்ச அந்த கத்திரிக்காய் வத்தல், அது மணத்தக்காளி இருந்தாலும் மணத்தக்காளி கூட போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். அதுவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஷேடு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்தையும் போட்டு அதை நல்லா தாளிச்சிட்டு இப்போ நம்ம அந்த நம்ம வத்த குழம்புல அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா குழு குழுன்னு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். நீங்கள் இதை தாளிக்கும் போதே பயங்கர வாசனையாக இருக்கும். அப்படியே மூ இதை ஒரு மண் சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே மூடி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் வீக் வரைக்கும் நல்லா இருக்கும். தயவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சிடாதீங்க. வெளியில் வைக்க வைக்க தான் அதோட டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகிட்டே இருக்கும். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர்,
சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.